அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மனதிடம் பேசும் Sunil. Vallavilai மக்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. தூய மரியன்னை ஆலயம் மற்றும் Alps mental health and wellbeing centre இணைந்து நடத்தும் மன குழந்தையை ஆற்றுப்படுத்துதல். அப்படின்னா என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய கோபம், எரிச்சல், மன அழுத்தம், மன சோர்வு, ஒரு வேலையை செய்ய முடியாம இருக்கிறது, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம தாக்கப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த சமூக வலைதளங்கள் ஒன்று வந்திருக்குது. இந்த செல்னால எத்தனையோ குடும்பங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்துல இருந்து நம்ம வெளிவர்றதுக்கு இந்த வகுப்பானது உங்களுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகுப்புல யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினேழு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயதிற்குள்ளவர்கள் யார் வேணாலும், ஆணோ பெண்ணோ, படித்தவர்களோ படிக்காதவர்களோ, யார் வேண்டுமென்றாலும் கலந்து கொள்ளலாம். இதை எங்கு போய் பதிவு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். நூறு பேருக்கு தான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுல நீங்கள் ஒரு ஆளா இருக்க விரும்புனீங்கன்னா என்னைக்கே தூய மரியன்னை ஆலய அலுவலகத்துல சென்று உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் மிக சிறந்த ஆலோசகர்கள் மற்றும் திட்டமிட்ட வகுப்புகள் உங்களுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்க ரெடி, நீங்க ரெடியா? சந்திப்போம். நன்றி.